மதுரையிலிருந்து, அதாவது இந்த வயசுலேயும் எவ்வளோ தூரத்தில் இருந்து, அதாவது ஜென்ஸாக இருந்தால் மகளிர் வந்து இந்த அளவுக்கு வர்றது பெரிய விஷயம். அதில் வந்து மேடம் ரொம்ப ஆர்வம் உண்மையாலுமே சொல்லப்போனால். சரியா? இப்போ கோகிலா மேம் அல்லது க சுதா மேம் அவங்கள விட இவங்க என்னென்னா வயசில் மூத்தவங்க. ஆனால் பட் மதுரையில் இருந்து, அதாவது எந்த பதினோரு மணிக்கு தான் என்கிட்ட கூப்பிட்றாங்க, பதினோரு மணிக்கு தான் பஸ் ஏறுறாங்க. அங்கேருந்து பதினொன்று பதினொன்று ஏழுக்கு தான் பஸ் ஏறுறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அதாவது வந்துட்டு நம்ம வர முடியுமாங்கிறது கூட தெரியாமல், ஆனால் நான் போயே ஆகணுங்கிற கொள்கையோடு வந்தாங்க பார்த்தீங்களா? அதுக்காக ஒரு கரகோஷம் கொடுக்கும்படி கேட்டுக்கிறேன். சரிங்களா? அவங்கள வருகை பேசுறதுக்கு வருக வருகை என வரவேற்கிறேன். வாங்க மேடம்.
நிறைந்த சபைக்கு நிறைவான வணக்கங்கள். நடந்தாய் வாழி காவேரி, நாடெங்கிலும் சிறக்க நன்மையெல்லாம் பிறக்க, நாடெங்கிலும் சிறக்க நன்மையெல்லாம் பிறக்க, நடந்தாய் வாழி காவேரி, நடந்தாய் வாழி காவேரி, நடந்தாய் வாழி காவேரி, நன்மையெல்லாம் சிறக்க நாடெங்கிலும் சிறக்க நன்மையெல்லாம் பிறக்க நாடெங்கிலும் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி. பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டதொரு புரியாமலே இருக்கும் ஜாதகம், அதனை புரிந்து கொண்டால் அதுதான் ஜோதிடம். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டதொரு புரியாமலே இருக்கும் ஜாதகம், அதனை புரிந்து கொண்டால் அதுதான் ஜோதிடம். தென்னை இலை நீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே, தென்னை இல நீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருக்கும் மாந்தி. தென்னை இல நீருக்குள்ளே தேங்காயின் ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருக்கும் மாந்தி, அதனை தெரிந்து கொண்டால் காக்கும் இறைவன், அதனை தெரிந்து கொண்டால் காக்கும் இறைவன்.
அதாவது சார், இன்னைக்கு வந்து என்ன தலைப்புன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, யாரு அருகில் இருந்தால் ஜெயிக்கலாம். என்னங்க சார் தலைப்பு இதுதான். யாரை அருகில வச்சுக்கிட்டா நாம ஜெயிக்கலாம். அதாவது ஜெயிக்கிறத தோ தேடி ஓடுறோமே தவிர எதை செஞ்சா ஜெயிக்கலாம்ன்றத எடுத்துக்கிறோமா சார்? பக்கத்திலேயே இருக்கும், கையில் வெண்ணெய் இருக்கும், நெய்க்காக தேடி அலைவோம். அதை மாதிரி இன்னைக்கு தலைப்பு வந்து யார் அருகில் இருந்தால் நாம் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. என்ன எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது சொல்லுவாங்க கைராசி முகராசி எவ்வளோ இருக்குது சார்? கைராசி இருக்குது, முகராசி இருக்குது, அப்புறம் இப்படி எத்தனையோ ராசிகள். அதாவது ஒருத்தர்கிட்ட ஒரு இது வாங்கினா ராசி, ஒருத்தர்கிட்ட வாங்க வாங்கினா அது ராசி இல்லாமலும் போகிற மாதிரி இருக்கும். என்னங்க சார்? அப்போ அப்படி இருக்கையில் யார் அருகில் இருந்தால் நம்ம ஜெயிச்சிடலாம். அப்போ உதாரணம் சுருக்கமாக உங்களுக்கு நான் அதை சொல்லணும் அப்படின்னாக்கா, நம்மளுக்கு பதினொன்றாம் இடத்துல ஒரு சுப கிரகம் இருந்துச்சுன்னா, அதாவது நம்ம நம்ம பக்கம் நம்ம லக்கணத்துக்கு நம்ம கூட இருக்கிறவருடைய ஜாதகத்தில் பதினா அதாவது நம்ம லக்கணத்தை சேர்த்துக்கணும். ஆனால் நம்ம கூட இருக்கிறவருக்கு பதினொன்றாம் இடத்தை பார்த்துக்கணும். புரியுதுங்களா? அப்போ அந்த இடத்துல சுபகிரகம் சுபகிரகம் பாவகிரகம் எந்த கிரகம் இருந்தாலும் ஜெயிக்கலாம் சார். அதாவது பதினொன்றுக்கு போகும்போது என்ன ஆயிருது பார்த்தீங்களா, பாவகிரகம் கூட சுபகிரகமாக மாறுது. அப்போ அந்த மாதிரி உள்ளவங்களை நம்ம அருகில வச்சுக்கிட்டோம்னா சொல்லாமல் கொள்ளாமல் சத்தம் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் ஜெயிச்சிடலாம் சார். அப்போ அதே மாதிரி இப்போ நம்ம இப்போ அந்த அந்த மாடி ஏறி வர்றதுக்கு படிக்கட்டு இருக்க போய் தானே சார் ஏறி வந்தோம். இல்லாட்டினா எப்படி ரொம்ப ஒரு ஏணியை போட்டிருந்தா என்ன பாடுபட்டிருக்கணும். அப்போ இந்த மாடிப்படி மாதிரி ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம துலாம்லையும் விருச்சிகத்துலையும் கிரகம் இருக்கிற ஒரு ஜாதகர் நம்ம கூட இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவரை நம்ம கூட வச்சுருந்தோம்னா நம்ம படிப்படியாக எந்திரிச்சு வரலாம் சார். வாழ்க்கையில் படிப்படியாக வசந்து வரலாம். அதே மாதிரி நம்மளை அதாவது இதில் பல வித்தைகள் இருக்குது. ஏம்மா எல்லாத்தையும் வச்சுக்கலாமான்னா அதுக்கும் கவனமாக இருக்கணும் சார். இதை சொன்னால் நான் அந்த கவ அந்த விளக்கத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது சரத்தை அதில் சரலக்கணமாக இருக்கிறவங்களை பக்கத்தில் வச்சு அந்த மாதிரி உள்ள அமைப்பு உள்ள ஜாதகத்தை வச்சுருந்தீங்கன்னா அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்கும், அடுத்த இடத்துல வாய்ப்பு கிடைக்கும் போது ஓடி போயிடும் சார். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த ஸ்திரம் என்ன செய்யும், ஸ்திரம் வந்து நம்ம கூடயே தான் இருக்கும், ஒட்டிக்கிட்டே இருக்கும், என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும், பிடிங்கி பிடிங்கி சாப்பிட்டுட்டு வேலைக்கெல்லாம் போகாது. ஆனால் நம்மளுக்கு துணையாகவே நம்ம பக்கத்திலேயே ஒரு துணை இருக்கிற மாதிரி நினச்சிக்கலாம். ஆனால் நம்மளுக்கு ஒரு ஆபத்துனா காப்பாத்துறது உபயலக்கணமாக இருந்து அவங்களுக்கு நம்ம ஜாதகத்திலிருந்து அவர் ஜாதகத்துக்கும் கனெக்ஷன் வைக்கும்போது பதினொன்னாம் இடத்துல கிரகம் இருக்கிறவங்க தான் சார் நம்மளை நம்ம கூடயும் இருப்பாங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒருத்தன் யாராவது வந்து என்னங்க அப்படின்னு கேட்டாக்கா என்னங்கன்னு அவன் கேள்வி கேட்க முன்ன இவன் எந்திரிச்சு நம்மளை காப்பாத்துறதுக்கு முன்னாடி போய் நின்றுவாங்க. அப்போ இதையும் தெரிஞ்சு இப்படி உள்ளதை ஈஸியாக என்ன சார், எதுக்கு சார் கஷ்டப்படணும், எதுக்கு சார் மருகணும், இப்படி ஆளுகளை நான் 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 என்ன சொல்கிறேன், பெரிய பெரிய தலை தலைவர்களுக்கும் சொல்கிறேன். அது தெரியாமல் நிறைய பேர் நல்ல ஹை லெவலுக்கு போவாங்க சார், நல்ல மேலே ஏறி போயிட்டு டக்குன்னு கீழே இறங்கி வந்துடுவாங்க. காரணம் என்ன? பக்கத்தில் நீ கீழே இறங்கினவனா கையில் வச்சிருக்க, அதை யோசிக்கிறீங்களா? ஆ? நீ மேலே உள்ள படி உள்ளவனை வச்சிருந்தா அது வாட்டுக்கு சர சரன்னு உனைய கையை பிடிச்சி அது கூட்டிகிட்டு போகும்பா. நீ கீழே இறங்குறவனை கையில் வச்சுக்கிட்டு நான் பெரிய ஆள் பெரிய ஆள்னாக்கா அது கீழே உனக்கு உன் கூட சேர்ந்த கீழே அது கீழே உன்னை கூட்டிகிட்டு போயிடும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லி, இன்னும் இது ஒரு கருத்து தான். இப்போ நாங்கள் எல்லாருமே ஜோதிடர்கள் எல்லாருமே நம்ம சொல்கிறது ஒரு ஒரு பாயிண்ட்டு, அதாவது பாயிண்ட்டுன்னா இந்த விகலை தான், இந்த இந்த வினா விகலைக்குத்தான் நம்ம பதில் சொல்கிறோம் சார். இன்னும் இருக்கு கோடான கோடி, அதெல்லாம் அறிந்தவர்கள் அகிலத்திலேயே இல்லை. என்னங்க சார்? அப்போ அப்போ இதை என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்காக ஒரு கருத்து சார். மாந்தி மாந்தி மாந்தி, ஒன்றுல நின்றா மாந்தி, ரெண்டுல நின்றா மாந்தி, பத்துல நின்றா மாந்தி. எப்படியா மாந்தி வேலை செஞ்சிச்சு? ஆ ஒன்று ரெண்டுல ப பன்னெண்டுல வரைக்கும் தான் நிற்கிது, பன்னெண்டுல பன்ன ரெண்டையும் பன்னெண்டையும் பார்க்குது. ஆனால் எப்படி வேலை செஞ்சிச்சு? தமிழ்நாட்டில் எடுத்துக்கிற மாட்டேங்கிறமே மாந்திய, நம்மளுக்கு அது வேலை செஞ்சிச்சா? நமக்கு தான் சார் முதல்ல வே வேலை செஞ்சிச்சு. அந்த மாந்தி இல்லைன்னா ராமர் ஜெயிச்சிருப்பாருங்களா? புரியுதுங்க? அந்த மாந்தியால தானுங்க நம்ம ராமரை ஜெயிச்சாரு. மாந்தி வரலைன்னா நம்ம எப்படி ஜெயிச்சிருப்போம்? அப்ப அப்பேற்பட்ட நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம ராமநாதபுரத்துல, ராமநாதபுரத்துல இருந்து பக்கத்துல உள்ள இலங்கையில இப்பேற்பட்ட மாந்தி நம்ம ராமரையா ஜெயிக்க வச்சிருக்கு. நம்மளை அதை அதை புரிஞ்சுக்கிட்டா நாம எப்படி ஜெயிக்கலாம் சார்?
அப்போ ஏன் கேரளாவில் தான் பார்க்கணுமா? நாம் பார்க்கக்கூடாதா? பார்த்து பாருங்க சார், வெற்றி நம்மளுக்கு நிச்சயம். இந்த நிமிஷத்துல இருந்து பாருங்க, அது நம்மளுக்கு வெற்றியாகும். எப்படின்றதையும், அதாவது மொட்டை மொட்டையா பேசிக்கிட்டு போனா கேட்குற மக்களுக்கும் புரியாது. என்னமோ சொன்னாங்க, மாந்தியை பார்த்தாக்கா வெற்றி வெற்றி நிச்சயமா. உடனே ஜாதகத்தை எடுத்து சார் ஜோதிடர்கிட்ட போய், சார் மாந்தியை பாருங்க சார், எப்படி சார் எப்படி வெற்றியானாங்க அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த மாந்தியை மறக்க முடியுமா சார் இனிமேல்? அதே மாதிரி நம்ம வாருங்கள் வளர்வோம்ல வந்து ஐயா இதில் வந்து நம்ம நாங்கள் பேசணும். அந்த இது அதாவது தைப்பு அமாவாசை வந்துச்சுல சார், அதுக்காக நாங்கள் அதுக்கு மொதல் நாள் பேசினோம். அப்போ நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி அமைப்பு உள்ள ஜாதகர் வந்து இந்த மாதிரி சாமி கும்பிடுங்க, அந்த முன்னோர்களை எத்தனை தலைமுறையாகவும் இருந்துட்டு போகிறாங்க சார். இன்னைக்கு கண்ணகியை எடுத்துக்கிட்டா கண்ணகியை கும்பிடுறதுக்கு முன்னாடி கோவலனை கும்பிடணும் சார், புரியுதுங்களா? அந்த அம்மாவுக்கு உசுறு கோவலன் மேலே தான். அப்போ கோவலனை நம்ம கும்பிட்டுட்டோம்னா ரெண்டு பேரும் ஜோந்து சேர்ந்து ஜோடி போட்டு நம்ம கற்புல இருந்து எல்லாத்தையும் காப்பாற்ற ஓடி வந்துடுறாங்க, புரியுதுங்களா? அதை மாதிரி அந்த தைப்பூசத்துக்கு இந்த இது அமாவாசைக்கு நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க தயவு செய்து எத்தனை இருபத்தொன்று அறுபத்தோரு தலைமுறையாக கூட இருந்துட்டு போகிறாங்க. உங்கள் காதில் கதையாக கேட்டீங்களா? இந்த முன்னோர்களை நீங்கள் கும்பிடுங்க, கும்பிட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு பதில் சொல்கிறாங்க. உடனே கை மேலே பலன் சார். அதாவது கை மேலே பலன்னா நம்ம அதை கும்பிடும்போது முன்னோர்களை கும்பிட்டா உடனே கை மேலே கிடைக்கும், கை மேலே கிடைக்கும், கை மேலே கிடைக்கும்னே நினச்சா முடியாது. நம்பிக்கை ஆழமாக இருக்கணும் சார், புரியுதுங்களா? கை மேலே கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எவ்வளவு உங்களுக்கு இருக்கோ அதை விட நம்ம முன்னோர்கள் எத்தனை தலைமுறையாக இருந்தாலும் இன்னைக்கு நம்மளுக்கு நம்ம வந்து ஓடி வந்து உதவுவாங்கன்ற நம்பிக்கை ஆழமாக இருந்தால் தான் அது உடனே நடக்கும் சார். நான் மேடையில் பேசிட்டு நானே அந்த தை இதை கும்பிடாம இருந்தால் தப்பு தானே? அதனால நம்ம பேசினா பத்தாது, முதல்ல நாம கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன செய்யணுமோ வாழைக்கால இருந்து சொரக்காய் வரைக்கும் எல்லாத்தையும் வச்சு அதுக்கு என்னால் அன்னைக்கு என்னால் முடியும், முத நாள் தான் இங்கே வந்துட்டு போயிருக்கேன் கரூருக்கு, அதனால் என்னால் முடியுமோ அதெல்லாம் செஞ்சேன் சார். சார் சொன்னால் நம்ப மாட்டேங்க, இங்கே உள்ளவங்கெல்லாம் என் நம்பரை நோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது உண்மைங்கிற இதை நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன் சார், புரியுதுங்களா? அப்போ அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன், அப்பமாவது நம்புங்க சார். அப்போ நம்பிக்கை தான் மெயின், நம்பிக்கை தானே சார் வாழ்க்கை, புரியுதுங்களா? அப்போ மறுநாளே அதிசயம் நடந்துச்சு சார்.
மறுநாள் இம்புட்டுக்கும் நான் இங்கிட்டு வந்துட்டு போனோம்னா எப்படி ஒரு மூணு நாளைக்கு உடம்பு வலி இருக்கும் சார். ஏஜ் ஆயிடுச்சுல சார், என்னதான் இருந்தாலும் அது அதுக்கு முன்னாடி வேற ப்ரிப்பேர் பண்ணணும், நம்ம கரெக்டாக பேசணும். எதனாலும் பேசிட்டு போகிற போயிட முடியுங்களா? நாளை என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சொல்லு வந்துடும் இல்லையா? அப்போ எல்லாத்துலேயும் கவனம் இருக்கிறதுல நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு டென்ஷன் இருக்கும். அதனால் மூணு நாளைக்கு இதாக இருக்கும். ஆனால் மறுநாளே தைப்பூச அது அமாவாசையை கொண்ட கும்பிடுறேன், அந்த தெய்வங்களை நினச்சி கும்பிடுறேன். மறுநாள் கை மேலே பலன். அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா என் செல் நம்பரை சேவ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி அதனுடைய பலன் எப்படி கிடச்சிச்சின்னு நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். என்னங்க சார்? இப்போ அதான் சொன்ன மாதிரி மாந்தியை தெரிஞ்சால் போதுமா? மாந்தி எப்படி தான் நம்மளுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வேலை செஞ்சாருன்றதை இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது சார், ராவணன் என்ன சொன்னார் வரையிலையும் அந்த அம்மா வந்து எனக்கு முன்னாடி பேசினவங்க வந்து சனியை பற்றி தான் பேசினாங்க. இருந்தா என்னடா அதுவும் கரெக்டாக ராவணனையும் சேர்த்து வேற பேசினாங்க. அப்போ அவங்களையெல்லாம் இழுத்தா தான் நானும் மாந்தியை சொல்ல முடியும். என்னங்க சார்? அப்போ அது பாருங்க ஒரு சகுனம். இவ்வளவு நாளாக ஒரு ஜோதிடம் வந்தாலும் மாந்தி வந்து நிற்கிது, யாராவது ஃபோன் பண்ணாலும் மாந்தி இந்த இடத்துல நிற்கிதுன்னு கேட்குறாங்க. அப்போ ஏதோ ஒரு நம்மளுக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுக்குது, மாந்தியை பற்றி என்னன்னு சொல்லு அப்படின்னு. வர்றேன் கரெக்டாக ராவணே சனின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அதாவது உள்ள சிறையில் அடைச்சி போட்டிருக்காங்க, விடுவிச்சதும் அந்த மாளிகையே இதாச்சு அப்படின்னு நான் வரும்போது அதை தான் அந்த அம்மா பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நீ அதை தான் சொல்லு, நாங்கள் அங்கேருந்து வரும்போது சொல்லணும்னு நினைக்கிறது வேற என்னங்க சார்? ஆனால் இங்கே மேடையில் வந்ததும் அது எழுதுனதெல்லாம் பலிக்க மாட்டேங்குது. இதைத்தான் சொல்லு ஆ அப்படிங்கிற மாதிரி அது ஒரு இதாக ஆயிருது. அப்போ அதில் என்ன ஆகுது அப்படின்னா, ராவணன் என்ன செய்கிறாரு, நம்ம இந்திரஜித்து பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ராவணன் வந்து நல்ல நேரத்தில் எல்லா பலமும் உள்ள நேரத்தில் பலமாக பிறக்கணும், மகன் ஆயுசோட பிறக்கணும். எப்படி சார்? ஆயுளோட பிறக்கணும், நல்லா எல்லா இதையும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி சுக்கராச்சாரியாரை கூப்பிட்டு கேட்குறாரு. அப்போ சுக்கராச்சாரியார் என்ன சொல்கிறாரு, என் மகன் நல்ல நேரத்தில் பிறக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டதும் அதுக்கு சுக்கராச்சாரியார் என்ன சொல்கிறாரு, எல்லா கிரகத்தையும் தூக்கி சந்திரனை தூக்கி லக்கணத்தில் போடு, மற்ற கிரகத்தெல்லாம் தூக்கி பதினொன்றில் போடு, பதினொன்றில் போட்டேனாக்கா உன் மகன் நல்லா எல்லா இதுலையுமே வல்லமையாக பிறந்துருவான் அப்படின்னு சுக்கராச்சாரியார் சொல்கிறாரு. அப்போ சொல்லும்போது அது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டாக்கா, அப்போ நீங்கள்லாம் கூட கேட்கலாம், அதை எப்படி சந்திரனை தவிர மித்த பதினொன்னையும் மித்த மற்ற எட்டு கிரகத்தையும் பதினொன்றில் போட முடியும், இங்கே ஒருத்தருக்கு ராகு கேதுன்னு சொல்லி எதுக்கு எதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் ராவணன் மாண்டதுக்கு அப்புறம்தான் சார் இந்த கூர்ம அவதாரத்தில் தான், நம்ம விஷ்ணுவுடைய கூர்ம அவதாரத்தில் தான் என்ன நடந்துச்சு, இந்த பாற்கடலை கடைஞ்சாங்க, ராகு கேது, ராகுவை வெட்டினாங்க, கேது பிறந்தார். ஆனால் ராவணன் பிற இறப்புக்கு முன்னாடி வந்து ராகு கேதுன்ற கிரகம் கிடையாது, ஏழு கிரகம் மட்டும்தான். அதனால் என்ன செஞ்சாங்க, பதினொன்றில் தூக்கி போடு, அம்புட்டு வேத்தையும் ஜெயிச்சிடலாம் அப்படின்னாங்க. அப்போ பதினொன்றில் தூக்கி போடும்போது அப்போ என்ன சொல்கிறாரு சனி, என்ன நினைக்கிறாரு, ஏண்டா ஏற்கனவே அசுர வதையாக இருக்குது, இதில் இன்னும் பலமான ஒரு அசுரன் வேற பிறக்க போகிறானே, அதுக்கு சரியான பதிலை வேற இவர் சொல்லிட்டாரே, இந்த சுக்கராச்சாரியார் சும்மா இருக்காம பெரிய பலசாலி அசுர அசுரனை பிறக்கிறதுக்கு வழி சொல்லிட்டாரேன்னு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு. கோவப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது சுக்கராச்சாரியார் மேலே சனி பகவான் கோவப்படுறாரு, கடுங்கோபம். அப்போ அந்த ச சுக்கராச்சாரியார் என்ன பண்ணுறாரு, ஐயா சனி பகவானே நீங்கள் வருத்தப்படாதீங்க, என்னுடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னா அவன் என்னைய கூப்பிட்டு கேட்டானே தவிர, இதுதான் சார் முக்கியமான பாயிண்ட்டு, தயவுசெய்து அந்த மாந்திக்கு பவரான பாயிண்ட்டு இப்போ தான் நான் சொல்ல போகிறேன், புரியுதுங்களா? அப்போ சுக்கராச்சாரியாரான என்னையவே கூப்பிட்டு கேட்டான், எல்லா கிரகமும் பதினொன்றில் இருந்தால் தான் பழிக்கும்னு நான் சொன்னேன். ஆனால் இவன் என்னைய மட்டும் அவ்வளோ விவரம் கேட்டவன் என் நான் எங்கே இருக்கணுன்றதை கேட்க மறந்துட்டான் சார், உங்களோட சேர்த்து என்னையவும் சேர்த்து போட்டுட்டான் பதினொன்றாம் இடத்துல. அதனால பதினொன்றில் நான் இருந்தேன் அப்படின்னாக்க என்ன நடக்கும் சார்? கொஞ்சம் கொஞ்ச நேரம் சார், ஒரு அஞ்சு நிமிஷம், ஏன்னா அப்போ தான் எனக்கு வரும், புரியுதுங்களா? அதை நான் சொல்ல வ முடியும், ப்ளீஸ் சார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சார், கொஞ்ச நேரம் முக்கியமான பாயிண்ட் சொல்ல போகிறேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளோதான் முடிய போகுது. அப்போ என்ன அந்த ப அவர் அந்த சுக்கராச்சாரியார் என்ன கேட்குறாரு அப்படின்னா, சனி பகவானே என்னைய கூப்பிட்டு யோசனை கேட்டவன் பதினொன்றாம் இடத்துல போட சொன்னவன் என்னைய எங்கே போடணும்னு கேட்கல, பதினொன்னுன்னு சொன்னான் அந்த அவசரத்தில் என்னையவும் சேர்த்து பதினொன்றில் போட்டுட்டான். ஆனால் நான் பதினொன்றுக்கு போனால் என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா பாலரிஷ்ட தோஷம் ஏற்படும், புரியுதுங்களா சார்? அதே மாதிரி அப்பாவுக்கு சுக்கிர பகவான் ஆகிய நான் பதினொன்னுல இருந்தா அவனுடைய அப்பாவுக்கும் தோஷம் ஏற்படும். இப்போ பாருங்க சார், பாயிண்ட் கரெக்டாக வரும். அப்போ அவங்க அப்பாவுக்கும் அந்த மாதிரி பல தோஷம் ஏற்படும். அது தெரியாமல் இவன் என்ன பண்ணிட்டான், என்னையவும் சேர்த்து தூக்கி உள்ள உங்களோட சேர்த்து அடைச்சி வச்சுட்டான் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனாலும் சனி பகவானுக்கு சமாதானம் ஆகவில்லை. இருந்தாலும் இவன் அசுரகுரு, அசுரனுக்கு பலமா சமாதானம் சொல்ற மாதிரி நம்ம கிட்ட சொல்றான். ஒருவேளை இவனும் பதினொன்னுல நல்லது செஞ்சுட்டா தப்பா போகும் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் வேர்வையை எடுக்கும்போது வேர்வையோட கொஞ்சம் அழுக்கும் ஒரு குளிகை அளவுக்கு வருது. அதை என்ன பண்றார், வலிச்சு தேவகுருவான குரு பகவான்கிட்ட கொடுக்குறாரு. அந்த குரு என்ன பண்றாரு, எட்டாம் இடத்துல தூக்கி போட்டுறாரு. அது குளிகை அளவு மாத்திரை அளவு இருப்பதால் மாந்தி என்றும், குளிகை அளவு இருப்பதால் குளிகன் என்றும் அவருக்கு பேர் வந்தது. அப்ப அந்த வந்து எட்டாம் இடத்துல அவர் தூக்கி போட்டதும் என்ன ஆகுது, அப்ப அப்பமும் அதே அதே மாதிரி தான் சார் இந்த சனி வந்து பவரானவங்க இருப்பாங்க. அப்பவும் சனிக்கு சந்தேகம் போகலை, புரியுதுங்களா? அப்பவும் சனி வந்து என்ன பண்றாரு, சந்தேகப்பட்டுட்டு இது சரிப்படாது, இதுவும் ஒருக்க அந்த துணிக்கோண்டு வேர்வை துளியும் அந்த குளிகையும் வந்து வேலை செய்யுமா, நம்ம என்ன பண்ணணும், எப்படியாவது காலை வந்து பன்னெண்டாம் இடத்துல வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த காலை தூக்கி பன்னெண்டுல வைக்கிறார் சார். பன்னெண்டுல வைக்கும்போது இதை ராவணன் பார்த்த ராவணன் காலை வெட்டி போடுறான். காலை வெட்டி போட்டதும் கடுங்கோபம் ஆயிடுறாரு. கடுங்கோபத்தோடு மாந்தியை எட்டாம் இடமா பார்க்க, அந்த மாந்தியும் பத்தாம் இடத்தை பார்க்க, மாந்தியும் உதயமாகிறான், மேகநாதன் என்ற இந்திரஜித்தும் உதயமாகிறான். இருவரும் ஒரே நேரத்தில் எப்படி சனி கடுங்கோப பார்வையில் ரெண்டு பேருமே உதயமாகிறதுனால இவர் மரணத்துக்கு சமமான ஒப்பான கண்டத்தை யார் கொடுக்குறா, மாந்தி கொடுக்குறாங்க. அதே மாதிரி புதையல் இருக்கிற இடத்தையும் கொடுக்கறது மாந்தி தாங்கய்யா. இப்படி இந்த மாந்தி வந்து ஒரு நல்ல இடத்துல போய், அதாவது பதினொன்னுல பார்க்கிறவர் யாரு, சனி பகவான். அந்த பதினொன்னுல இருந்தா நல்லது நல்லதுன்னு சொன்னது, அது மாந்தி பதினொன்னுல இருந்தா நல்லதாக நல்லதாகிற மாதிரி அந்த அமைப்பு வந்துருச்சு. அப்ப அதே மாதிரி அவங்க சொன்னதுனால இந்த மாந்தி இப்படி பிறந்ததுனால, அதான் சார் ராவணன் வந்து சந்தியில பிறந்தாரு, ராமர் வந்து சந்தியில தான் பிறந்தாரு, ரெண்டு பேருமே சந்தியில தான் பிறந்தாங்க. அப்ப இந்த அந்தி சந்தின்னு சொல்றது தான் பாலரிஷ்டம்னு சொல்றது. அந்தி சந்தியில ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அது உயிர் வாழ முடியாது சார், புரியுதுங்களா? அதுக்கு பாலரிஷ்ட தோஷம் உண்டு. ஆனா அந்த பாலரிஷ்ட தோஷத்தை தப்பி அது பிறந்துருச்சு வாழ்ந்துருச்சு அப்படின்னா அதை தோற்கடிக்கவோ ஜெயிக்கவோ யாராலையும் முடியாது. அது ராஜ வாழ்க்கை வாழ்ந்து தான் அதனுடைய இது ஆயுள் காலம் ராஜ வாழ்க்கையோட தான் முடியும் அப்படிங்கிறத இத்தருணத்தில் சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் சார்.
மேடம் வந்து புராண கதைகளை ரொம்ப சூப்பராக பேசுகிறாங்க. வருங்காலத்தில் கண்டிப்பாலுமே எல்லாத்தையும் லிங்க் பண்ணி புராணத்தோட பேசும்போது தான் ஜோதிடம் ஜெயிக்கும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கருத்தும் கூட. சரிங்களா? அதில் மிக அற்புதமாக எல்லா புராண க காவியத்தையும் சூ சூப்பராக பேசுகிறாங்க. வருங்காலத்தில் ரொம்ப சிறப்பாக செய்வாங்கிறது என்று கூறி அவங்களுக்கு பாராட்டு விதமாக அதாவது சுதா மேடம் அவங்க வந்து பொன்னாடை போத்தும்படி மே காட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வாங்க, போ நீங்கள் தான் போற்றக்கூடாது, நீங்கள் வாங்க.